வேகனர் வந்து ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் எல்லாமே வீணாக போனதுக்கு மெயின் காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரண்ட் கண்ணாடியிலேருந்து தண்ணி லீக் ஆகி பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக போயிடுச்சு. அதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். இந்த கண்ணாடியிலேருந்து எங்கேருந்து தண்ணி லீக் ஆனால் எந்த இடத்துக்கு வருன்றதான் காமிக்க போகிறேன். மழை பெஞ்சால் தண்ணி ஊற்றுது அப்படின்னு சொல்கிறீங்களே ரொம்ப பேர். இதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த நம்ம கண்ணாடி வந்து பேஸ்ட்டு சரியில்லைனாலும் ஊற்றும். அப்புறம் இந்த பாருங்கள், கண்ணாடி கழட்டினோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கும். இந்த ஓட்டை மூலியமாகவும் வந்து தண்ணி இறங்குறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் காமிக்கிறேன். இந்த கண்ணாடி தண்ணி வந்து வரதுக்கு காரணம் இப்போ பாருங்கள், இந்த தண்ணி எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டுங்க, இது வண்டியோட ஃப்ரெண்டை காமிச்சிட்ருக்கோம். இது டேஷ்போர்டு, உங்களுக்கு தெரியும். இந்த தண்ணி டோட்டல் தண்ணியுமே வந்து இப்போ இந்த பக்கம் இருந்து வர தண்ணி இப்படி போயிடும். இப்போ இந்த இங்கேனா கண்ணாடியிலேருந்து இறங்கும்ல தண்ணி. அப்போ இந்த பாருங்கள், இங்கே காமிக்கிறோம் பாருங்கள். இந்த இதில் தண்ணி அப்படியே வெளியே இதில் ஊற்றி வெளியே வர இடத்தையும் காமிக்கிறோம் பாருங்கள். அதுமாரி வந்து இந்த பக்கம் போகிறதுக்கு அங்கே பாதை இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம வந்து அதில் பீஸ்னால் போட்டு சிலிக்கான் வச்சுட்டோம் அந்த பக்கம். இந்த பாருங்கள், பீஸு போட்டு நம்ம சிலிக்கான் வச்சுருக்குறோம். அங்கே ஓட்டையாக இருந்துச்சு, இந்த வண்டியில் ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. இப்போ இந்த பாருங்கள், இந்த கேப் இருக்குது பாருங்கள். இந்த கேப்பில் தான் டோட்டல் ஃப்ரண்ட் கிளாஸில் ஊற்றுற தண்ணி எல்லாம் இதில் தான் வரும். பார்த்துங்க, இது வந்து இந்த ஃப்ரண்ட்டு மர்காடுன்னு சொல்லுவோம், ஃபெண்டரு. இதை கழட்டி பார்த்தா தான் இது தெரியும். இதை வந்து தெரியுதுங்களா? இது வழியாக தண்ணி இப்படி வெளியில் வரும். அதையும் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, இதில் ஏதாச்சும் பீஸ் வீணாக போய்ட்டுன்னு வைங்க, இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த தண்ணி எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்கள் காலுக்கு கீழே வரும். அப்போ தான் நீங்கள் வந்து காலுக்கு கீழே வரும்போது தான் உங்களுக்கு தெரியும். கிளாஸு பேக் கிளாஸு ஒட்டுற பேஸ்ட்டு தாங்க அது. நம்ம சிலிக்கான் பேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த பேஸ்ட்டு வந்து சில இடத்துல பார்த்திங்கன்னா ஒரே டப்பாவில் ஒட்டிடுவாங்க, சில இடத்துல ரெண்டு டப்பா ஒட்டுவாங்க. எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு டப்பா ஒட்டினோம்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா இது வந்து வருஷம் வருஷம் மாற்றுறதில்ல. ஒன்ஸ் போட்டிங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு வந்து இந்த கிளாஸ்லேருந்து தண்ணி லீக் ஆகாது. ஒன்று போட்டோம்னா அந்த அளவு சீட்டிங் ஆகாது, தண்ணி வந்து லீக் ஆகும். இப்போ நம்ம வந்து இந்த வேகனருக்கு வந்து ஃபுல்லாக கிளாஸ் அறுத்துட்டு இப்போ நம்ம வந்து சிலிக்கான் போட்டு தான் ஒட்டுறோம். எப்படி ஒட்டுறோம்னு பாருங்கள்.
வேற எங்கே வைக்க?
அந்த டேனிங் தாண்டா தண்ணி வர்றது. இந்த டேனிங் தான். இதெல்லாம் தண்ணி வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த டேனிங் இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடு அந்த இடத்த. அந்த பள்ளத்தை ஃபுல் பண்ணி விடு. அதான் அந்த இடம் தான் டேனிங் தான். ஓகே.
வேற எங்கே வைக்கணும்? அவ்வளோதான்.
இப்போ மேலே ஏற்று.
ஆ.
அது ஏறி போகுது.
தூக்கு.
என்ன தூக்கு?
இதில் ஏற்றணுமா இங்கே?
இப்போ நீங்கள் தான் தூக்கணும், நான் எங்கே தூக்குறது?
நீ தான் தூக்குயா? எங்களை போய் தூக்கு தூக்குங்கிற. ஆ
அங்கே வச்சுட்டியா?
அங்கே விடு.
ஏதோ வரணும்னா சொல்லுங்க, நிறுத்துங்க.
நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. பார்த்துங்க. நீங்கள் சவுண்டு.
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கண்ணாடியில் ஊற்றுவோம். கண்ணாடியில் ஊற்றி எங்கெங்கே லீக் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓரத்தில் ரொம்ப ஊற்றாத, அது சளிஞ்சு உள்ளே ஊற்றும். இப்போ நம்ம ஊற்றுறோம் பாருங்கள். இந்த தண்ணி வந்து இப்படி இங்கே வர தண்ணி இப்படி வந்து எல்லாமே இந்த பாக்ஸுக்குள்ளே தாங்க ஸ்டோர் ஆகும். இந்த பாருங்கள், பாக்ஸ் உள்ளே ஸ்டோர் ஆகி தண்ணி எப்படி வரும் பாருங்கள். அதுமாதிரி இந்த பக்கமும் நம்ம பீஸ் போட்டு சிலிக்கான் வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே மழை பெய்கிற தண்ணியெல்லாம் இந்த பாக்ஸுக்குள்ளே ஸ்டோர் ஆயிரும். இந்த பாக்ஸ்லேருந்து தண்ணி வெளியே வர இடம் வரும் பாருங்கள். எல்லா வண்டியிலுமே இருக்கும். இதிலேருந்து இந்த பாக்ஸில் கொஞ்சம் தண்ணி ஊற்று மணி. இந்த பாக்ஸில் பாருங்கள், இந்த தண்ணி தான் ஃபுல்லாக வரும். இப்போ மழை பெய்யுது, இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்தால் தண்ணி வரும். இது வந்து இந்த மர்காடு ஃபெண்டர் அதை கழட்டினா தான் உங்களுக்கு தெரியும் தண்ணி லீக் ஆகுது. தண்ணி லீக் ஆகுதுன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க. எந்தெந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து லீக் ஆகுதுன்னு பாருங்கள். அது மாதிரி இந்த பக்கத்தில் இங்கேருந்து வடியும். இப்போ நம்ம உள்ற காமிக்கிறோம். உள்ற எங்கெங்கே தண்ணியிலே வருது, லீக் ஆகுதா என்னன்னு பார்ப்போம். மெயினாக அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாம் அந்த இதனால தான் மாற்றிருக்கோம். தண்ணி எங்கேருந்து வருது இப்போ?
ஊற்றுறது ஊற்றுது.
ஊற்று, அதனால் இருந்து ஊற்று. இப்போ நம்ம வேலை பார்த்துமே தண்ணி லீக் ஆகுது, அதான் செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இந்த லீக் எங்கேருந்து வருதுன்னு தான் பாருங்கள். இது வந்து இங்கேருந்து ஊற்றுது, இதுலேருந்து தான் ஊற்றுது. ஊற்று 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 ஊற்று. டோர்லேருந்து தான் ஊற்றுது. இந்த சைட்லேருந்து வழியுது. சைடு தானே? ம். இது வந்து சைட்லேருந்து வருதுங்க. இந்த பாருங்க, அங்கே உள்ளேருந்து வர மாதிரி இருக்குது பாரு. அந்த மேட்டை எடுத்துகிட்டு பாரு, அங்கேருந்து தண்ணி வருது. ஆ, சொட்டுது சொட்டுது சொட்டுதா பாருங்கள்.
சொட்டுது சொட்டுது.
தண்ணி நம்ம வேலை பார்த்துருக்கோம், இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் இப்போ. அதை நம்ம அதனால அப்படியே தண்ணி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்படியே வந்து எங்கே ஸ்டோர் ஆகுது பாருங்கள். தண்ணி இந்த இடத்துல நிற்கும். இந்த இடத்துல நின்று இந்த பீஸ்லாம் மாற்றிருக்கோம் பாருங்கள். இந்த பீஸு, இந்த பீஸு, இந்த பீஸு, இந்த சைடும் ஊற்றுது. இந்த சைடு எங்கேருந்து ஊற்றுது? இதுவும் மேலே இருந்தால் ஊற்றுது. இதை தான் நம்ம கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வேலை நம்ம ஒப்படைச்சாதான் நம்ம வேலை செஞ்சதுக்கு ஒரு அர்த்தம்.
இப்போ நம்ம கண்ணாடி ஒட்டினதுல எதுவும் கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கூட கிடையாதுங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட வரலங்க. கண்ணாடியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கண்ணாடியில் ஊற்றாமணே. நம்ம கண்ணாடி ஒட்டின ஃபால்ட்டா அப்படின்னு கண்டுபிடிப்போம்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும். இப்போ கண்ணாடியில் ஒட்டின இடத்துலேருந்து ஒரு இடத்துல கூட சொட்டல, இந்த சைட்லேருந்து இப்படி வலியுது. விட்டுருங்க. ஓகே, தண்ணி வருது அப்படின்னாலே 2-3 இடத்துல பிரச்சனைகள் இருந்தால் தான் இந்த மாதிரி தண்ணி ஃப்ரண்ட்லேருந்து வரும். இந்த தண்ணி வரதை நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது உங்களோட வண்டிக்கு வந்து ஒரு 100 ரூபா 500 ரூபாவில் ஒரு 1000 ரூபாவில் அதிகபட்சம் முடியுதுன்னா நீங்கள் 20-30,000 ரூபா ரெடியாக வச்சுக்கணும். இந்த தண்ணி போகிறனால வண்டிக்கு மெயினாக ஈசிஎம் போடுன்னு சொல்லுவோம், அது வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் டேரெக்டாக ஏசி, அந்த ஏசியில் கூட தண்ணி இறங்கும். அப்புறம் இந்த மாதிரி இன்ஜின் பகுதி இதெல்லாம் இறங்கும் போது தண்ணி அந்த பீஸ் எல்லாமே வந்து வீணாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி இந்த மாதிரி வர டயத்தில் நீங்கள் முன்னாடியே பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.